இல்லை, விஜய் விஜயை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி அவரை கூட்டணி சேர்த்துவதற்கு கடுமையாக முயற்சி செய்தார்.
அரசியல் சூழல்.
விஜய் அதிமுக கூட்டணி அமைந்தால் கண்டிப்பா திருமாவளவனை உடைச்சு எடுத்துடலாம்னு நம்பினார். திருமாவும் அதற்கான காத்திருந்தார். அதே போல வேல்முருகனும் இந்த கூட்டணிக்கு வருவதற்கு காத்திருந்தார். சிபிஎம்மும் காத்திருந்தது. முஸ்லீம் அமைப்புகள், அதாவது எஸ்டிபிஐ முபாரக் உட்பட அவர்களும் காத்திருந்தார்கள். எல்லாம் யாருக்காக காத்திருந்தாங்க?
விஜய்
விஜய்க்காக. விஜய் அதிமுக கூட்டணி அமைந்தால் அது திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒரு பலமான வலுவான கூட்டணியாக மாறும் அப்படிங்கிறது எடப்பாடியுடைய கணிப்பு. ஆனா கள நிலவரமே தெரியாம நூறு சீட் கொடுங்க, துணை முதலமைச்சர் கொடுங்க, யார்கிட்ட?
எடப்பாடி.
எடப்பாடி. அதிமுக என்பது அது ஒரு ஏறக்குறைய ஒரு ஐம்பது ஆண்டு காலம் தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி. எழுபத்தி ஏழுல எம்ஜிஆர் முதலமைச்சர், எழுபத்தி ஏழு அது ஒரு இருபத்தஞ்சு, இது ஒரு இருபத்தஞ்சு, ஐம்பது வருஷம் ஆச்சு. ஐம்பது வருஷமா தமிழ்நாட்டு அரசியலில் தவிர்க்கப்பட முடியாத ஒரு இயக்கம் அதிமுக. எம்ஜிஆர், ஜெயலலிதா ரெண்டு பேரும் ஒரு பெரிய ஆளுமை. ஆனா இதை இந்த கணக்கை தப்பா போட்டு விஜய் என்ன பண்றாரு, எனக்கு நான் நேரடியா முதலமைச்சர் நான் தான், திமுக திமுகவை தாண்டி நான் தான் முதலமைச்சர் இப்படின்னு அவருக்கு நீ சினிமாக்கார எப்பவுமே என்ன பண்ணுவான், ஒரு போலியான பிம்பத்தை கட்டமைப்பார். சினிமா என்பதே கற்பனை தான், சினிமா என்பதே கனவு தொழிற்சாலை தான் தவிர அது நிஜமே இருக்காது. எல்லாமே பொய், எல்லாமே பிம்பங்கள், எல்லாமே போலி. ஒரு ஆள் நாலு பேரை குத்துவான், நாலு பேர் பல்ட்டி அடிப்பான். ஆனா கீழே விழுந்த ஒருத்தன் ஒரு குத்து குத்துனா கதாநாயகன் அங்கே செத்து போயிடுவான். இதுதான் நிலைமை. அப்போ இதே நிலைமையில விஜய் இருக்கார். விஜயுடைய சுத்தி இருக்கக்கூடிய ஆட்கள் பூரா அரசியலே தெரியாது. புஸ்ஸி ஆனந்த் அங்கே நாலு லட்சம் வாங்கினாங்க, ஏழு லட்சம் வாங்கினாரு, பதிமூணு லட்சம் வாங்கினாரு, வித்துட்டு இருக்காரு. மொத்தம் பாட்டு பாட்டை வித்துட்டு இருக்காரு. அவர் என்ன பண்ணாரு, ஆட்சிக்கு வருதோ வரலையோ நம்ம ஒரு பல கோடிகளை சேர்த்துடணும், இதுதான் எதிர்காலம் இப்படின்னு அவர் முடிவு பண்ணி வேலை பேசி வித்துட்டு இருக்காரு. அப்போ விஜய்க்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஒரு ஆள் சொன்னா நாலு லட்சம் கேட்டா என்கிட்ட நான் கொடுக்க முடியாது, நைட் நைட்டு பொறுப்படுத்திட்டானுங்க. அப்போ இந்த மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ விஜய் அரசியலே தெரியாத ஒரு இளைஞன். இப்போ இந்த இவருடைய குடுமி எங்க இருக்குன்னா அமித்ஷா இருக்கு. இவருடைய மாமனார் பெயர் சொர்ணலிங்கம், ஈழத்தமிழர், சங்கீதாவுடைய அப்பா.
சங்கீதாவுடைய தங்கச்சியை பழைய விடுதலை புலி இயக்கத்திலிருந்து விசுவுக்கு கட்டித்தரேன் கட்டித்தரேன்னு சொல்லிட்டு கட்டி கொடுக்காம வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு. அவர் அவரை பொறுத்த வரைக்கும் பணம் வசதி வாய்ப்பு எங்கே இருக்கும் அங்கதான் இருப்பார் சொர்ணலிங்கம், விஜயுடைய மாமனார். இப்போ அவருக்கு லண்டன்ல பெரிய தொழிலதிபராக இருக்கார். அகதியாக லண்டனுக்கு போன சங்கீதா குடும்பம் இப்போ அங்கே எப்படி இருக்கு? பல ஆயிரம் கோடிகள். விஜய்க்கும் அவங்க அப்பா எஸ் ஏ சந்திரசேகருக்கு என்ன சண்டைனா, கல்யாணம் பண்ண பிறகு மாமனாரோட வீட்டோட போயிட்டான். இது உலகத்தில் நடக்கிற இயல்பு தான். இப்போ சங்கீதா முழுக்க குடும்ப கட்டுப்பாடு அந்த அம்மா எடுத்துச்சு. எடுத்த பிறகு விஜய் வாங்குற இரநூறு கோடி ரூபா இரநூறு கோடி ரூபா பத்து படத்துக்கு ரெண்டாயிரம் கோடி எங்கே போச்சு? லண்டன் போய் சேர்ந்துச்சு. அங்கே பெரிய தொழிலதிபராக மாறிட்டார். தொழிலதிபராக மாறி இந்த பணம் எப்படி ஹவாலால போச்சா, இல்லை உண்டியல்ல போச்சா, இல்லை அந்நிய செலாவணி மோசடியில் போச்சா, இல்லை விஜயுடைய வெளிநாட்டு பணத்தை எடுக்கிற உரிமையாளர்கள் பூரா வெளிநாட்டில் ஓடுற பணம் பூரா அப்படியே சொர்ணலிங்கத்துக்கு போச்சா? இப்படி இப்போ நம்ம அமித்ஷா என்ன பண்றாரு, வெளி விவகாரத்துறையிட்ட அந்த ஃபைலெல்லாம் நோண்டிட்டு இருக்காரு. நோண்டுனா சங்கீதா இப்போ பிரிட்டிஷ் பாஸ்போர்ட், மாமனார் சொர்ணலிங்கம் பிரிட்டிஷ் பாஸ்போர்ட், ரெண்டு பேரும் இந்தியாவுக்கு வர முடியாம ரெட் கார்டு போட்டா ஒன்று நம்ம விஜய் மல்லையா கதி ஆயிரும். தேடப்படுகிற குற்றவாளி இந்தியாவில். ஏன் இந்திய பணத்தை ஹவாலால கொண்டு போய் பல ஆயிரம் கோடி சேர்த்துட்டாங்க இப்படின்னு ரெட் கார்டு போட்டு நோட்டீஸ் ஒட்டிடுவான் எல்லா விமான நிலையத்துலையும். எந்த ஒரு லண்டனை விட்டு பக்கத்து ஒரு நாட்டு கூட போக முடியாது, அப்படியே பிடிச்சிருவான். அப்போ விஜயுடைய குடும்பம் இப்ப யாருக்கு இருக்கு? அமித்ஷா இருக்கு. அமித்ஷா என்ன சொல்றாரு? நேரடியா ஏடிஎம்கே கூட்டணிக்கு வந்து உனக்கு ஒரு நாற்பது சீட் தரோம், விஜயகாந்த் கொடுத்தமா நாற்பது சீட்டு தரோம், நீ பேசாம ஏடிஎம்கேக்கு வந்து சேர்ந்து. இப்படி டிமாண்ட் வைக்கப்பட்டு விட்டது. விஜய்க்கு ஒரு ஆறு மாசம் வசனம் பேசலாம். ஆறு மாசம் எனக்கு திமுக தான் போட்டி, அண்ணா திமுக களத்திலே இல்லை எல்லாம் சொல்லலாம். ஆறு மாசம் எப்போ? அக்டோபர் மாசம். அக்டோபர் மாசம் ஒண்ணுமே தெரியாத மாதிரி போய் எங்க போய் சேர்ந்துருவார்? ஏடிஎம்கே கூட்டணியில் இணைந்து விடுவார் விஜய். இதெல்லாம் யார் முடிவு பண்றா? டெல்லி முடிவு பண்ணும். டெல்லி கருணாநிதி எங்க கூட்டணி சேரும் டெல்லி தான் முடிவு பண்ணுவாங்க. கருணாநிதி அண்ணா பெரியார் அத்தனை பேருக்கு அல்வா கொடுத்தவர். அவரையே அமித்ஷா என்ன, அமித்ஷா வாஜ்பாய் டெல்லி வாழாக்கள் என்ன பண்ணுவாங்க? இந்திரா காந்தி காலத்திலேயே காவிரியை காட்டி கொடுத்துட்டார் சர்க்காரியா கமிஷனுக்காக. கருணாநிதியே பழிச்சு அடிச்சார் டெல்லியில. குட்டிக்கரணம் போட்டிருக்கும் போது விஜய் ஒரு பெரிய ஆளே இல்லை.
இதுதான். அப்போ விஜயுடைய எதிர்காலமா பிஜேபி அடகு வைக்கப்படும், அதிமுக கூட்டணியில் இணைக்கப்படும். எடப்பாடி கூப்பிட்டார் வரல, ஆனால் அமித்ஷா கூப்பிட்டா போயே ஆகணும். நெய்வேலியில் ஒரு ஷூட்டிங் நடந்து நடத்திட்டு இருந்தார் விஜய். இன்கம் டேக்ஸ் அதிகாரிகள் போய் நடுவில் உட்கார வச்சு இந்த பக்கம் ஒரு அதிகாரி, இந்த பக்கம் அதிகாரி, எங்க கூட்டிட்டு வந்தாங்க? மெட்ராஸ் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ் கூட்டிட்டு வந்தாங்க. நடந்ததா இல்லையா? இப்போ அதே போலதான் இப்போ அமித்ஷா பக்கத்தில் உட்கார வச்சுட்டு அந்த பக்கம் மோடி உட்கார வச்சிருக்காரு. நடுவில் யார் உட்கார்ந்துருக்கா? விஜய். தப்பவே முடியாது. அதனால அதிமுக கூட்டணியை வலுவாக்குவதை டெல்லியில் இருக்கக்கூடிய பிஜேபிகள் இயங்கிக் கொண்டே இருக்கு. நீங்க ஆல்ரெடி பாமக அங்க செட்டில் ஆயிருச்சு, இல்லைன்னா அன்புமணி திகார், எல்லாம் திகார காமிச்சு தான். இப்போ விஜயகாந்த் கட்சி அரை பர்சன்ட் ஒரு பர்சன்ட் தான், அந்த மாதிரி பல ஆயிரம் கோடி இருக்கு. பிஜேபி டெல்லியிலிருந்து என்ன சொல்றாங்களோ அதை அப்படியே கேட்டே ஆகணும். இல்லைன்னா விஜயகாந்த் வைத்திருக்கிற பல ஆயிரம் கோடி சொத்துக்கள் வருமானத்துக்கு மீறி எப்படி இந்த பணம் வந்தது? வெங்கடேஸ்வரா மெடிக்கல் யூனிவர்சிட்டி இருக்கு, பல ஆயிரம் கோடிக்கு போகும். இப்படி பிரேமலதாவோட சொத்துக்கள் பூரா பிஜேபி கட்டுப்பாட்டில் வந்துடும். அவங்க கோப்பு பூரா பெருசாகிட்டே போகும். அதனால இந்த கூட்டணியை டெல்லி தான் உறுதி செய்யும். இதில் மேஜர் பார்ட் யாரு? விஜய். வரக்கூடிய தேர்தல் தான் தீர்மானிக்கும். அது தேர் தேர்தல் எப்படி தீர்மானிக்கும்னா, கும்பல்ல கோயந்தா தான். விஜய் தனியாக நிற்க போறதில்லை. விஜயகாந்துக்கு பதினாலு சதவீதம் அதிமுக ஓட்டோட சேர்த்தான். நான் இருபத்தி ஒன்பது எம்எல்ஏ ஜெயிச்சாங்கன்னா அதிமுக ஓட்டு போட்டு தான் இருபத்தி ஒன்பது எம்எல்ஏ ஜெயிச்சாங்க. தனிப்பட்ட விஜயகாந்த் ஓட்டு அல்ல. ஜெயலலிதா தான் சட்டமன்றத்தில் அந்த மாதிரி சொல்லுச்சு, எங்களுடைய ஓட்டோட சேர்த்தாயே உனக்கு இருபத்தி ஒன்பது எம்எல்ஏ கிடைச்சது. திமுக மீது அதிருப்தி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல விஜயகாந்த் சேரலினாலும் அதிமுக ஜெயிச்சிருக்கு. விஜயகாந்த் சேரலைனாலும் அதிமுக ஜெயிச்சிருக்கு. இப்போ அதே நிலைமை தான். என்ன? திமுக மீது உள்ள அதிருப்தி, மக்களுடைய வெறுப்பு, எப்படியாவது அதிமுக பிஜேபி விஜய் நீங்க சொல்லுகிற அத்தனை உதிரி கட்சிகளை ஆட்சிக்கு கொண்டு வருவதில் எந்த மாற்றமும் இல்லை. நன்றி, வணக்கம்.